நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக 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 ஒரு முக்கியமான தமிழ் பின்னணி பாடகியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம் நேயர்களே.
மாலையில் யாரோ மனதோடு பேச.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அனைத்து மொழிகளிலும் பாடி தன்னிகரில்லா இடத்தை பெற்றவர் இந்த பாடகி. ஸ்வரங்களின் அரசி, இந்தியாவின் ஹம்மிங் குவின், ஏழிசையின் ரீங்கார குயில் என்றெல்லாம் போற்றப்படும் பாடகி இவர்.
போராளி பொன்னு தாயே பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
இந்த பாடலுக்காக 1994-இல் இந்தியாவின் மிகச்சிறந்த பின்னணி பாடகிக்கான வெள்ளித்தாமரை விருது பெற்ற பாடகி இவர். அந்த கந்தர்வ குரலுக்குரிய சொர்ண குயில் என்று அழைக்கப்படும் சொர்ணலதாவை பற்றி நாம் அறிவோம் நேயர்களே. ஸ்கிப் செய்யாத இந்த வீடியோவை கடைசி வரை காணுங்கள். இப்படியும் ஒரு குரலா என்று வியந்து போனாரா மெல்லிசை மன்னர். ஆமாம், சொர்ணலதா முதல் முதலில் பாடுவதற்கு வாய்ப்பு தேடி பாடி காட்டியது யாரிடம் என்றால் எம்.எஸ். விஸ்வநாதனிடம் தான். இந்த பாடல் உயர்ந்த மனிதன் என்கின்ற படத்தில் பி. சுசிலா பாடிய பாடல். எம்.எஸ். விஸ்வநாதனிடம் ஆடிஷனுக்காக ஸ்வர்ணலதா சென்ற பொழுது முதன் முதலில் பாடி காட்டிய பாடல் இந்த பாடல்தான். ஸ்வர்ணலதாவின் குரலை கேட்டுவிட்டு அதிசயித்து போனாராம் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். அப்படியே அச்சு அசல் சுசிலாவின் குரல் உனக்கு என்று எம்.எஸ். விஸ்வநாதன் ஸ்வர்ணலதாவை பாராட்டியதாக செய்தி. உடனே வாய்ப்பு வழங்கிவிட்டார். இது நடந்தது 1987-இல். ஸ்வர்ணலதா தமிழ் திரைப்படத்தில் தனது முதல் பாடலை பாடுவதற்காக தேர்வு செய்யப்படுகின்றார். கலைஞர் மு. கருணாநிதி கதைவசனம் எழுதி எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கி 1987-இல் வெளிவந்த நீதிக்கு தண்டனை என்கின்ற திரைப்படத்தில் தான் தன்னுடைய முதல் பாடலை பதிவு செய்கின்றார் ஸ்வர்ணலதா.
நெஞ்சிரு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
மிக சிறப்பாக அமைந்து போகின்றது இந்த பாடல். மகாகவி பாரதியாரின் பாடல் இது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசை அமைத்த இந்த பாடலில் சொர்ணலதாவுடன் பாடிய அந்த மிகப்பெரிய ஜாம்பவான் யார் தெரியுமா?
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வக் களஞ்சியமே.
தனது முதல் பாடலையே கே.ஜே. ஜேசுதாசுடன் பாடி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றார் சொர்ணலதா. காரணம் அந்த குரல், கந்தர்வ குரல். இந்த பாடலை பாடும் பொழுது சொர்ணலதாவிற்கு வயது என்ன தெரியுமா? 14 தான். தமிழில் தனது முதல் பாடலை 14 வயதில் பாடியிருக்கின்றார். இவர் பிறந்த ஆண்டு எப்பொழுது, இவர் எங்கு பிறந்தார் என்பதை சற்று பார்ப்போம்.
என்னை கலி உலகில்.
ஸ்வர்ணலதா பிறந்தது கேரளத்தில் உள்ள சித்தூர் மாவட்டம் பாலக்காடு. 29/4/1973 சேருக்குட்டி கல்யாணி தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தவர்தான் ஸ்வர்ணலதா. ஸ்வர்ணலதாவின் தகப்பனார் சேரிக்குட்டி என்பவர் ஹார்மோனியம் வாசிப்பதில் பாண்டித்யம் பெற்றவர். அவர் ஒரு நல்ல பாடகரும் கூட. ஸ்வர்ணலதாவின் குடும்பம் கேரளத்திலிருந்து கர்நாடகத்திற்கு இடம்பெயர்கிறது. கர்நாடக சங்கீதத்தினுடைய படிப்பினை அனைத்தையும் ஸ்வர்ணலதா பெற்றது கர்நாடகத்தில் தான். ஸ்வர்ணலதாவிற்கு கீபோர்டு மிக அழகாக வாசிக்க தெரியும் என்பது ஒரு முக்கிய செய்தி. சங்கீத ஞானம் பெற்றவர். கர்நாடக சங்கீதம் மாத்திரமல்ல, இந்துஸ்தானி சங்கீதமும் அவருக்கு தெரியும்
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா.
என்று ஸ்வர்ணலதா பாடிய அந்த முதல் பாடல் அனைத்து இசையமைப்பாளர்களின் காதிலும் விழுகின்றது. அவருக்கு அடுத்த அழைப்பு வருவது யாரிடமிருந்தென்றால் இசைஞானி இளையராஜாவிடமிருந்து. குரு சிஷ்யன் என்றொரு படம் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ரஜினிகாந்த், பிரபு, கௌதமி போன்ற நட்சத்திரங்கள் நடித்த ஒரு ஏ கிரேட் ஃபிலிம் அது. பஞ்சு அருணாசலம் கதை வசனம் எழுதி SP Muthuraman அவர்களின் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அது. அந்த படத்திற்கு இசை அமைக்கும் இசைஞானி இளையராஜா ஒரு புதிய குரலை தேடிக்கொண்டிருக்கின்றார் ஒரு பாடலுக்காக. அது எந்த பாடல் தெரியுமா? இது அன்றைய தேதிக்கு ஒரு வித்தியாசமான பாடல். பல முன்னணி பாடகிகளை வைத்து இது பாட வைத்து முயற்சித்திருந்திருக்கிறார் இளையராஜா. அவருக்கு திருப்தி இல்லை. ஒரு புது முகமாக பாடினால் நன்றாக இருக்கும் என்று எண்ணினாராம் இளையராஜா. அந்த சூழலில் தான் ஸ்வர்ணலதாவிற்கு இந்த பாடலை பாடும் வாய்ப்பு கிட்டியது. இளையராஜாவிடம் ஸ்வர்ணலதா பாடிய இந்த பாடலின் ஒரு உச்சரிப்புகள் கொஞ்சம் சிரமமாக இருந்தது என்றாராம் ஸ்வர்ணலதா. திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் ஆனதனாலும் மற்ற பாடல்களும் அனைத்து பாடல்களும் இந்த படத்தில் நன்றாக இருந்ததனாலும் இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் ஆனது.
அப்பாவுக்கு தப்பாமதான் பிறந்த பெண்தானே.
இந்த பாடலை அடுத்தடுத்து வாய்ப்புகள் நிறைய வருகின்றன ஸ்வர்ணலதாவிற்கு. அதாவது 1987 ஒரு படம் வெளிவருகின்றது. அந்த படத்தினுடைய பெயர் தாயம் ஒன்று. அர்ஜுன் நடித்த படம். இளையராஜா தான் இசை. அதில் ஒரு பாடல் பாடுகின்றார். ஆனால் அவர் சோலோ அல்ல. மனோ, சித்ரா, சுஷீலா இவர்களெல்லாம் பாடும் பொழுது ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். அடுத்து 88 ஒரு படம் வெளியாகின்றது. அதாவது ரயிலுக்கு நேரமாச்சு அப்படிங்கிற படம். அந்த திரைப்படத்தில் ராமராஜன், நிஷாந்தி அவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதில் எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக். அதில் SP Balasubramanian போறவனே பொண்ணு தாயி என்கின்ற ஒரு பாடல்.
அவளே பொண்ணு தாய், நானும் வாரேன் நில்லு தாய்.
என்கின்ற பாடல். அதில் ஒரு தாலாட்டு வரும். அந்த தாலாட்டு பாடலை மட்டும் ஸ்வர்ணலதா பாடியிருப்பார். ஒரு அதிர்ஷ்ட காற்று ஸ்வர்ணலதாவிற்கு எப்பொழுது வீசியது என்றால் பறவைகள் பலவிதம் என்கின்ற படத்தில் தான். ஆமாம், 1988-ல் ரிலீஸ் ஆன திரைப்படம் அது. எஸ் ஏ ராஜ்குமார், வித்யாசாகர் இருவரும் இணைந்து இசையமைத்த திரைப்படம் அது. ஆமாம், பாடல்கள் எஸ் ஏ ராஜ்குமார். திரைப்படத்திற்கான ரீ ரெக்கார்டிங் பணிகளை எல்லாம் வித்யாசாகர் செய்ததாக கூறப்படுகிறது. நன்றாக வந்த படம் இது. இந்த பாடல் ஒரு ஹிட் சாங் இது. ஸ்வர்ணலதா பாடிய வெகு நாட்களுக்கு பிறகு பாடிய ஒரு ஹிட் சாங் இதுதான்.
மனம் பாடிட நினைக்கிறதே, வார்த்தை எங்கே?
ராபர்ட் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் இது. ராம்கி, நிரோஷ் ஆகியோர் நடித்திருப்பார்கள் இந்த படத்தில். ஸ்வர்ணலதாவின் குரலில் இருந்த இனிமை அனைவருக்கும் தெரிய வந்தது இந்த திரைப்பட பாடலில் தான்.
மனம் பாடிட நினைக்கிறதே, வார்த்தை எங்கே?
ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷனில் ஹீரோயின் பாடுவதாக காட்சி அமைப்பு, அதாவது காட்சிப்படுத்தியிருப்பார்கள். இந்த பாடல் இன்னொரு சிறப்பு, மனோ பாடியிருப்பார் ஸ்வர்ணலதாவுடன். அத்துடன் தினேஷ் என்கின்ற ஒரு ரெக்கார்டிங் ஆர்டிஸ்ட் பாடியிருப்பார். ஸ்வர்ணலதாவின் பொன்னான நேரம் ஆரம்பமானது இந்த பாடலில் தான். அதாவது இந்த திரைப்படத்தில் பாடிய பாடல். க்ஷத்ரியன் என்கின்ற திரைப்படம் 1990-ல் வெளியாகின்றது. இந்த திரைப்படம் இளையராஜா இசையமைத்து அனைவரையும் கரங்கடித்த ஒரு பாடல் ஒன்று உண்டு. இளையராஜாவிற்கு தான் இசையமைத்த அனைத்து பாடல்களும் அவருக்கு பிடிக்கும். இருப்பினும் ஒரு சில பாடல்கள் அவருடைய மனதையே கரங்கடித்திருக்கலாம். அப்படி கரங்கடித்த பாடல் இது ஒன்று.
மாலையில் யாரோ மனதோடு பேச,
தென்னிந்திய திரை இசை உலகத்தை தன்னை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தார் தன்னுடைய வசிய குரலால் ஸ்வர்ணலதா இந்த பாடலின் மூலம்.
மார்கழி வாடை மெதுவாக வீச,
கவிஞர் வாலி எழுதிய மிக அழகான கவிதைகளுள் இதுவும் ஒன்று என்றது சினிமா வட்டாரம்.
போகவே மோகம் வந்ததோ.
கர்நாடக சங்கீதத்தில் புகழ்பெற்ற ராகங்கள் வேறு சில. அதில் இந்த ராகமும் ஒன்று, சுத்த சந்நியாசி. இதில் ரிஷபம் இருக்காது, அதுபோல தெய்வதமும் இருக்காது என்பது ஒரு மரபு. அதுபோல காந்தாரம், இரண்டாவது காந்தாரம் தான் அது நிஷாந்தம், இரண்டாவது நிஷாந்தம். இந்த ராகத்தில் அமைந்த பாடல்கள் அனைத்தும், அதுவும் இளையராஜா இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் பயங்கர பாப்புலராகி இருக்கின்றது என்பது ஒரு முக்கியமான செய்தி. சத்திரியன் படத்தில் பாடிய இந்த ஹிட்டான பாடலை தொடர்ந்து நிறைய பாடல்களை பாடுகின்றார், அடுத்தடுத்து பாடுகின்றார் ஸ்வர்ணலதா. புரியாத புதிர், நிலா பெண்ணே, வைகாசி பிறந்தாச்சு, இந்த படங்களுக்கெல்லாம் வரிசையாக பாடிக்கொண்டு வருகின்றார், பாடி வருகின்றார். அதன் பிறகு தர்மத்துறை என்கின்ற படத்தில் இவர் பாடிய பாடல் மிக சிறப்பான ஒரு பாடல் அது.
இப்படி ஒரு பிக்சரைசேஷன் வரும் என்று தெரிந்திருந்தால் ஸ்வர்ணலதா இந்த பாடலை பாடியிருந்திருக்க மாட்டார் என்கின்றார்கள் ஸ்வர்ணலதாவின் ரசிகர்கள். இந்த பாடலில் காட்சி அமைப்புகள் ரொம்ப எரோட்டிக்காக உள்ளது என்று பிரிவியூ பார்க்கும் பொழுதே பலரும் கூறினார்களாம். என்று கே ஜே ஜேசுதாஸ் பாடல் வரிகளை அற்புதமாக ஆரம்பித்து வைக்க அதை அழகாக பின்தொடர்வார் ஸ்வர்ணலதா. இசைக்கருவிகளின் புதிய பரிணாமங்களை எல்லாம் வெளிக்கொணர்த்தி இருப்பார் இசைஞானி இளையராஜா இந்த பாடலில். பாடலின் ரிதம் செக்ஷனை பார்க்கும் பொழுது ஒரு சுத்த ஆதித்தாளத்தில் தான் இருக்கும். இருந்தாலும் கூட இந்த பாடலை பாடும் பொழுது ஒரு சமத்தை கண்டுபிடித்து பாடுவது சற்று கடினம் என்பார்கள் மேடை கச்சேரி நடத்துபவர்கள். இந்த வெற்றி பாடலை தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன பாடல்கள் பாடியிருக்கின்றார் ஸ்வர்ணலதா என்பதை பார்ப்போம் நேயர்களே. 90களில் தமிழ் திரைத்துறையை ஒரு அரட்டு அரட்டிய திரைப்படம் இது. இந்த திரைப்படம் வெளிவந்த பொழுது இந்த படத்தை பார்க்காதவர்களை பார்த்து இன்னுமா அந்த படத்தை நீங்கள் பார்க்கவில்லை என்பார்கள். அந்த அளவுக்கு பரிச்சயம் பிரசித்தம் இந்த திரைப்படம். காரணம் கதை, திரைக்கதை, வசனம். திரைக்கதையில் சற்று தொய்வுகள் இருந்தாலும் கூட பாடல்கள் தூக்கி நிறுத்தின இந்த படம். பி வாசுக்கு மிகப்பெரிய வெற்றியை அள்ளி தந்த ஒரு திரைப்படம் இது. செய்தி என்னவென்றால் ஸ்வர்ணலதா அவர்கள், நமது இந்த வீடியோவினுடைய நாயகி ஸ்வர்ணலதா அவர்கள் 2 பாடல்களை பாடியிருப்பார். 2 பாடல்களும் அசத்தோ அசத்து என்று அசத்தி இருப்பார் என்கிற புகழ்பெற்ற இந்த பாடல் ஒன்று, இதே மெட்டில் ஒரு சோக பாடல் ஒன்று.
நீ எங்கே என் அன்பே?
ஸ்வர்ணலதா பாடிய இந்த 2 பாடல்களுமே படு ஹிட்டாகின. இளையராஜாவின் இந்த அற்புதமான மெட்டு, ஸ்வர்ணலதாவின் அந்த தேன் குரல், பாடல்கள் படமாக்கப்பட்ட விதம் அனைத்திலும் வெற்றி கண்டது இந்த திரைப்படம். 1990களில் 91 தொடங்கி நிறைய புகழ்பெற்ற பாடல்களை பாடியிருக்கின்றார் ஸ்வர்ணலதா. ராசாவின் மனசிலே என்ற ஒரு திரைப்படம், அந்த படத்தில் அவர் பாடிய
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
இந்த பாடல் எனக்கு பிடிக்காது என்று எவரும் சொல்ல முடியாது. இளையராஜாவை பிடிக்காதவர்கள் கூட இந்த பாடலை மிகவும் பிடிக்கும் என்பார்கள். அதற்கு காரணம் ஸ்வர்ணலதாவின் இந்த கந்தர்வ குரல். போதாக்குறைக்கென்று சொல்வதை விட முதன்மை என்னவென்றால் இந்த பாடலினுடைய மெட்டு மிக அழகான ஒரு மெட்டு. இந்த பாடலை தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் என்கின்ற படத்தில் அவர் பாடிய என்கின்றார்கள் இசை தெரிந்தவர்கள், இசை பாடகிகள், பாடகர்களை பற்றி விவரம் அறிந்தவர்கள் கூறும் கூற்று இது. இந்த பாடல் பதிவாகி கொண்டிருக்கும் பொழுது அவர் இடையில் 2 படங்களுக்கு பாடியிருக்கின்றார். அதிகாரி என்கின்ற ஒரு படம், அதில் கங்கை அமரன் இசை. அதுபோல ஆத்தா உன் கோவிலிலே என்கின்ற ஒரு படம், அதிலும் இவர் பாடியிருக்கின்றார். அதன் பிறகு சேரன் பாண்டியன் என்கின்ற ஒரு படம், அந்த திரைப்படத்தில் சௌந்தரியன் என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டர் S.A. Rajkumar அவர்கள் பேசிக்கலி ஒரு சிங்கர். ஆனால் நான் ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கராக இருப்பதை விட நான் ஒரு இசையமைப்பாளராக இருப்பதை விரும்புகின்றேன் என்று கூறிவிட்டாராம். அதனால் தான் இசையமைப்பதில் அவர் தீவிரம் காட்டினார்.
சரி, இந்த படம் சௌந்தரியன் இசையமைக்கும் படம். இந்த படத்தில் அவர் எஸ் ஏ ராஜ்குமார் பாட வந்தது எப்படி? ஒரு ட்ராக் எடுத்து பார்க்கின்றார்கள். மிக நன்றாக வந்திருக்கின்றது இவருடைய குரல். அதை அப்படியே புகுத்தி விட்டார்கள். சேரன் பாண்டியன் என்கின்ற இந்த திரைப்படத்தில் இசையமைத்த சௌந்தரியனை பற்றி இரண்டு வரிகள் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். சேரன் பாண்டியன் தான் இவருக்கு முதல் தமிழ் படம். மிக அற்புதமான ஒரு கற்பனைவாதி இவர். தமிழில் இவர் ஒரு 10 அல்லது 15 படங்களுக்கு இசை அமைத்திருந்தாலும் சேரன் பாண்டியன், சிந்து நதிப்பூ இந்த இரண்டு படங்களும் மிக அற்புதமாக இசையமைத்திருந்தார். பாடல்கள் அனைத்தும் புகழ் பெற்றன. இவரை பற்றி பிறகு ஒரு முறை நாம் வேறொரு வீடியோவில் காண்போம். ஸ்வர்ணலதாவுடன் சேர்ந்து பாடிய எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் ஒரு கமர்ஷியல், அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் இல்லை என்றாலும் கூட இந்த பாடல் என்னவோ ஒரு பக்காவாக அமைந்தது. இந்த பாடலை முழுமையாக கேட்டால் உங்கள் ஒன்றை நீங்கள் அறிவீர்கள். அதாவது பல இடங்களில் சுருதி விலகும் இருந்தாலும் கூட அவருடைய குரலை காப்பாற்றியது என்னவென்றால் இந்த மெட்டு, அழகிய மெட்டு என்ற அந்த அற்புதமான வரிகளை எஸ் ஏ ராஜ்குமார் பாட பின்தொடர்வார். பாருங்கள், அந்த கந்தர்வ குரலை பாருங்கள்.
உள்ளம் துள்ளுகின்றதே, நெஞ்சை அள்ளுகின்றதே.
பி சுசீலா, எஸ் ஜானகி அவர்கள் இருவரினுடைய குரலையும் இணைத்து ஒரு குரலை உருவாக்கினால் எப்படி இருக்குமோ அந்த குரல் தான் ஸ்வர்ணலதாவினுடையது என்கின்றது இசை வட்டாரம்.
உங்கள் கடிதம் வந்ததால் இன்பம் எங்கும் பொங்குதே.
அப்படி உங்களுக்கு தோன்றுகிறதா இல்லையா என்பதை தயவு செய்து தாங்கள் எங்கள் நேயர்களாகிய நீங்கள் அனைவரும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். ஸ்வர்ணலதா அவர்கள் அடுத்து என்ன முக்கியமான பாடலாக என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. 91இல் அவர் பாடியிருக்கும் படங்கள் நிறைய. வாக்கு மூலம், மழைச்சாரல், ஆயுள் கைதி, ஊரெல்லாம் உன் பாட்டு, தம்பிக்கொரு பாட்டு, எம்ஜிஆர் நகரில் வாசலில் ஒரு வெண்ணிலா, என் பொட்டுக்கு சொந்தக்காரன். அடுத்து மணிரத்னம் இயக்கத்தில் உருவான ரஜினிகாந்த் நடித்த தளபதி படத்தில் பாடுகின்றார். ஸ்வர்ணலதா இசைஞானி இளையராஜாவின் இசையில் 300க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருந்தாலும் இந்த பாடல் தான் இன்றும் நிலைத்து நிற்கின்றது. எத்தனையோ மிகப்பெரிய பாடகிகள் முன்வரிசையில் இருந்தால் இளையராஜா இந்த பாடலை பாடுவதற்கு அழைத்ததற்கு அவருக்கு நான் என்றும் நன்றிக்கடன் பட்டுள்ளேன் என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார் ஸ்வர்ணலதா. மிக அதிக எண்ணிக்கையுள்ள வயலின்கள் மற்றும் அதை சார்ந்த இசைக்கருவிகளை வைத்து படமா, அதாவது பதிவு செய்யப்பட்ட பாடல்கள் புதிய பறவை மற்றும் வசந்த மாளிகை அந்த படங்களுக்கு பிறகு இந்த படத்தில் உள்ள இந்த பாடலுக்குத்தான் பயன்படுத்தினார்கள் என்று கூறப்படுகிறது. உலகில் உள்ள ஸ்ட்ரிங்ஸ் பிளேயர்ஸ், அதாவது கம்பிக்கருவிகள் வாசிக்கும் கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் அனைவரும் இந்த பாடலை உற்று நோக்கினார்களாம்.
இந்த பாடலுக்கான ஸ்வரங்களை எழுதுவதற்கு இளையராஜா எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் 15 நிமிடங்கள் தானாம்.
ராக்கம்மா கையத்தட்டு, புது ராகத்தில் மெட்டுக்கட்டு,
இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், இந்த பாடல் இந்தியாவில் ஹிட் ஆகின்றது என்பது ஒரு ஆச்சரியம் தரும் செய்தி அல்ல. கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் அவர்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் அங்கு இந்த டப் செய்யப்பட்டது என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு.
கொடி மேளங்கொட்டு, இந்த ராசாவின் நெஞ்சத் தொட்டு.
கொடுக்கப்பட்ட சுருதியில் சப்தமின்றி, அதாவது அதிகம் சப்தம் போட்டு பாடக்கூடாது, சன்னமாக பாட வேண்டும். அதுதான் எஸ்பிபிக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன். மிகவும் சிரத்தை எடுத்து பாடியிருப்பார் இந்த பாடலை.
ராசாவே பந்தல் நட்டு, புது ரோசா பூ மாலை கட்டு,
அதே நிபந்தனை தான் ஸ்வர்ணலதாவிற்கும் மிக அழகாக பின்பற்றி இருப்பார் அதை. மிகப்பெரிய யூனிட், முக்கியமான பாடல் வேறு, அதனால் சற்று பதட்டம் இருந்ததாம். இளையராஜா சொல்லிக் கொடுத்த பிறகு மிகவும் எளிதாக இருந்ததாம் ஸ்வர்ணலதாவிற்கு.
ராசாத்தி தோளில் இட்டு, தினம் ராவெல்லாம் தாளம் தட்டு.
மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார் ஸ்வர்ணலதா இந்த பாடலுக்கு பிறகு. ஸ்வர்ணலதா தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி கொண்டாரோ இல்லையோ, ஆனால் அவருடைய குரலுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட். ஸ்வர்ணலதா அடுத்து என்னென்ன படங்களுக்கெல்லாம் பாடினார் என்பதை சற்று கண்ணுறுவோம் நேயர்களே. பாடிய பாடல்களை எண்ணிக்கையில் பார்த்தால் எண்ணிவிடலாம், ஆனால் ஒவ்வொன்றையும் சொல்வதென்றால் சொல்லி மாளாது என்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய லிஸ்ட் அது. தமிழ் திரை இசையில் எந்த ஒரு பாடகியும் செய்திராத ஒரு சாதனையை ஸ்வர்ணலதா செய்திருக்கின்றார். அது என்னவென்றால், அனைத்து இசையமைப்பாளர்களிடமும் பாடியிருக்கின்றார் என்பதுதான். நீங்கள் எந்த ஒரு இசையமைப்பாளரை நினைத்தாலும் அந்த இசையமைப்பாளரிடம் இவர் பாடியிருக்கின்றார். எத்தனையோ பாடல்கள் பாடினாலும் அவர் பாடிய ஒரு ஹைலைட்டட் சாங்ஸ் அல்லது ஹிட் சாங்ஸ் என்றால் அதிலும் ஒரு 90 விழுக்காடு பாடல்கள் இவர் பாடிய பாடல்கள் எல்லாமே ஹிட் தான். மிகப்பெரிய பெயரை வாங்கி தந்த பாடல் என்று பார்த்தால் அது கருத்தம்மா என்கின்ற படத்தில் AR Rahman இசையில் பாடிய அந்த பாடல்.
போராளே பொண்ணு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு,
கருத்தம்மா திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை பேருக்கும் பெருமையை தேடித்தந்த பாடல் இது.
தண்ணீரும் ஜோறும் தந்த மண்ண விட்டு,
தன்னுடைய 14வது வயதில் 1987 தான் பாட வந்தார். இந்த பாடல் வெளிவந்த ஆண்டு 1994. 7 ஆண்டுகளில் அவர் தேசிய விருது பெற்றார் என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பிற்குரிய செய்தி.
பால் பீச்சும் மாட்ட விட்டு பஞ்சாரத்து கோழிய விட்டு,
இந்திய அரசின் இந்தியாவின் மிகச்சிறந்த பாடகி என்கின்ற போர்வையில் வெள்ளி தாமரை பட்டம் இந்த வழங்கும் பொழுது இவருக்கு வயது 21 தான்.
போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு,
1991 இவருக்கு தமிழக அரசின் விருது கிடைத்துவிட்டது. சின்னத்தம்பி என்கின்ற படத்தில் பாடிய போமா ஒரு கோலம் என்கின்ற பாடலுக்கும் அந்த மற்றொரு பாடலுக்கும் அந்த சோக பாடலுக்கும்.
சாமந்தி பூவா உமத்தம் பூவா.
இந்த பாடலுக்காக இந்திய அரசின் தேசிய விருது வாங்கும் பொழுது தமிழக அரசின் விருதும் வாங்கியிருக்கின்றார். சிறந்த பாடகி இரண்டாம் முறையாக வாங்கியிருக்கின்றார்.
கருத்தம்மா எந்த பூவம்மா.
சிறந்த பாடகிக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது 5 முறை வாங்கியிருக்கின்றார் சொர்ணலதா. அதுபோல ஃபிலிம்ஃபேர் அவார்டு என்பதும் 5 முறை வாங்கியிருக்கின்றார். இத்தனை விருதுகள் வாங்கிய ஒரே பாடகி என்று சொன்னால் அது சொர்ணலதா தான்.
அஞ்சாறு சீவே உள்ளூரில் ஏங்க.
ஸ்வர்ண குயில் என்றும் இந்தியாவின் ஆலாபனை குவின் என்றும் ஸ்வரங்களின் அரசி என்றும் அழைக்கப்பட்ட சொர்ணலதா இத்தனை சாதனைகளையும் செய்தது மிக குறுகிய காலத்தில், அதுவும் இளம் வயதில் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொதிமாட்டு வண்டி மேல போட்டு வச்ச மூட்டை போல.
அதனால்தானோ என்னவோ காலனுக்கும் பொறுக்கவில்லை, நான் இவரை இளம் வயதிலேயே அழைத்துச் செல்கின்றேன் என்று நம்மை விட்டு அழைத்துச் சென்று விட்டான் காலன். சொர்ணலதா இந்த மண்ணை விட்டு மறையும் பொழுது அவருக்கு வயது வெறும் 37 தான்.
போராளே பொண்ணு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சொர்ணக்குயில், இந்த ஸ்வரங்களின் அரசி சொர்ணலதா அவர்கள் 12/9/2010 அன்று நம்மை விட்டு பிரிந்தார். அவரது உயிர் பிரிந்திருந்தாலும் அவருடைய உயிருக்கும் மேலான அந்த ரீங்கார குரல் எங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
தண்ணீரஞ்சோறுந்தந்த மண்ணை விட்டு.
நன்றி நேயர்களே, மற்றொரு தருணத்தில் மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து.